அம்மா நீ குழந்த பிறந்தா யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது, உன்கிட்ட யாராவது கே
போட்டுட்டேனே.
என்ன அம்மா டீயவா?
அது ஒரு டீயா?
இங்கே பாரு, இவ்வளோ டீ எப்படி குடிக்கிறது?
அதெல்லாம் கிடைக்கல.
இவங்க எந்திரிச்சோடனே நடக்கிறதுக்கு இவங்க கூட துணைக்கு அண்ணியும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் போய் அங்கே உக்காந்தேனா பாட்டி கூப்பிட்றதுக்கு ஆலம்பாடி வரையும் போகிறாங்க. இந்த வழியாக வந்து ரொம்ப நாள் ஆகுது. சிவாவுக்கு ஒரு ஒரு வயசு இருக்கும். அதான் பிறந்தப்ப எருக்கம் முப்பிச்சுட்டு போகலான்ட்டு தான் இங்கே வந்தேன். அப்போ இங்கே வேலை நடந்துருந்தது இந்த ஹைவே. இப்போ போக முடியுமா என்னன்னு தெரில. இப்போ தான் போகிறேன். எனக்கு மட்டும் எத்தனை வாட்டி வந்தாலும் இந்த எங்கள் வீட்டுக்கு மட்டும் ஞாபகமே இருக்க மாட்டேங்குது வழி. கிளம்பிட்டாங்க, அப்படியே கூப்பிட்டு போக வேண்டியதான்.
போட்டுட்டேனே.
என்ன அம்மா டீயவா?
அது ஒரு டீயா?
இங்கே பாரு, இவ்வளோ டீ எப்படி குடிக்கிறது?
அதெல்லாம் கிடைக்கல.
ஏன் எத்தனை நாள் வந்து தங்க போகிறாங்க? வந்து அங்கே உடனே வந்துட்டு உடனே வர போகிறாங்களா?
இந்த உடனே வந்துடுவான்.
அதுக்கு மெனக்கிட்டு என்ன வர சொல்லி அவங்க கூட போவாங்க.
உடனே வந்து
கிளம்பிட்டு இருக்காங்க.
ஆ பஸ்ஸில் போக முடியாதுன்னு இப்போ அவனை வர சொல்லி
ஆ ஆ அவங்க ஏதோ குளத்தாச்சி பொம்பளை பார்க்கறதுக்கு வெறுங்கையோட வரக்கூடாதுன்ட்டு கடவுளில் பூந்துட்டு ஸ்வீட் ஏதோ வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பூ வாங்கிட்டு போகணுமா. நான் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அங்கே போய் டீ கொடுத்தாங்க, குடிக்க முடியாமல் பாதி கீழே ஊற்றுனேன். இப்போ அங்கேருந்து வந்தாங்க, அவங்களுக்கு இங்கே டீ போடுறாங்க. இது என்ன டீ ஒரு கல்ச்சராகவே மாறி போச்சா?
குடிச்சிட்டு தான் வந்தாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. குடிச்சாங்களா? எனக்கு கொடுத்தாங்க, நான் பாதி கீழே ஊற்றுறேன், என்னால் குடிக்க முடியல. சிந்தனில் தான் சோறு வடிச்சாலா தெரில. அவங்க ஆயா வந்திருக்குன்னு சந்தோஷத்துலையாம்மா சோறை கொட்டி விட்டு வாமாம்மா வாமான்னு கூப்பிட்றா தோத்துற மாட்டேன்.
இல்ல இல்ல, அதுல வாட்டம் வரல வடிக்கிறது, அதனால வடிச்சிட்டான்.
ம் பார்க்கணுமாங்க, அதுக்காக வந்திருக்காங்க. வர்ற வழியில இது வாங்குவாங்க, நான் இருந்தாலும் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ அங்கேருந்து பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். கூப்பிட்டு போயிட்டு வந்தது இப்போ வேஸ்ட்டு. இப்போ உடனே போகிறாங்க.
ஆமா, லேட்டாக தான் வர சொன்னோம். இருந்தாலும் ஆடு மாடு இருக்குது, ஆடு மாடு இருக்குது.
ஆமாம்
எங்க தாத்தாவுக்கு அவ்வளோவா கண்ணு புரியாதா, அவுத்து விடவும் ஆடுலாம் அவுத்து விட மாட்டாரு.
ஆமாம், அவர்
அதனால அது கட்டுறதுக்குள்ள போகணும் அப்படிங்கிறாங்க.
என் மூஞ்சே மாறி போச்சு. எனக்கே பிடிக்கல என் மூஞ்சை பார்க்க. அந்த அளவுக்கு வேறு நல்லா முடியலைங்க.
அவன் பேப்பர்ல தானே வேலை பார்க்குறான்.
எங்கள் அம்மாயே இந்த வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை என்ன கேட்டிங்கன்னா, அந்த ஆயிரம் ரூபா பணத்தை எடுக்கிறது. எடுக்கிறதுக்கு கூப்பிட்டு போனாங்க கடைக்கு. கையெல்லாம் நடுக்குது, உதறது, எதுவுமே தெரில. கடைக்காரங்க இவங்கள்ட்ட கத்துறாங்க. அது ஏடிஎம் கார்டு பேங்க்கில் போய் எடுத்துகிட்டு போகலாம். அங்கே போனால் அவனுங்க அதுக்கு மேலே நாய் தோத்துற மாதிரி தோத்தணும்னா அவங்க வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி. பாவம், எங்களுக்கு இதான் ஒரு பிரச்சனை.
எங்கள் ஆயா மாங்காய்லாம் ஏதோ காற்றுல உளுந்து கிடந்ததாங்க, பொறுக்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்
ஆ
பட்டையை எடுத்துக்கிட்டு
ஆமா,
இஞ்சி ஊறுகாய் அரைக்கிறதுக்கு மாமியார் அவங்க அம்மாட்ட கேட்டுட்ருக்காங்க.
நல்லா
நான் ஒரு டைம் அரைச்சேங்க, கசக்குச்சி. காரம் அதிகமா வச்சேன் தான், ஆனா ரொம்ப கசக்குச்சி.
ம் இவங்க அம்மா இவங்க, இவங்க அம்மா இவங்க. அதனால அங்கே கேட்டு இவங்க தெரிஞ்சுட்டு இவங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இப்போ நின்றுட்டு இருக்காங்க.
நல்லா நல்லா பட்டையில் எடுத்துட்டு லைட்டாக அரிஞ்சு எண்ணெயில் நல்லா வதக்கிக்க.
இது வணக்கம்
வாங்கி கொடுத்து போயம்மா.
ஆ
கிளம்பி ஆகணுமாங்க. சொல்ல சொல்ல கிளம்பிட்டு இருக்காங்க. கொண்டு விட்டு கொண்டு விட்டு வராங்க. அதான் கொண்டு விட்டு வரலான்னு கிளம்புறேன். பஸ் ஏற்றி விட்டு வரலான்ட்டு. இவங்க எந்திரிச்சோடனே நடக்கிறதுக்கு இவங்க கூட துணைக்கு அண்ணியும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் போய் அங்கே உக்காந்தேன்னா இவங்க ஒரு இது வரையும் அஞ்சு ரவுண்டு போயிட்டு வந்துட்டா. ஒரு இரநூத்தம்பது மீட்டர் இருக்கும். எப்படியும் ஒரு அரை கிலோமீட்டர் பக்கமாக நடந்துட்டான். ஆனால் இது முடியாது, இன்னும் ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கணும். நான் அப்புறம் கூட துணைக்கு நின்றுட்டுருக்கேன். எனக்கு மயக்கம் வருது, இந்த ப்ரெஷர் அதிகமாக வந்து எந்திரிச்சு மயக்கம் வருதா, அதான் ஒரு மூலையில் நான் போய் உக்காந்துட்டேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க.
இடம் பாருங்க.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறதான் அப்படியே இந்த விளாகில் கண்டினியூ பண்ண போகிறோம்.
இந்த இந்த ரோடு ஃபுல்லா பாத்தீங்களா அதிகமா வண்டிலாம் வராது. இங்க எங்க வீடு மட்டும் இந்த ரோட்ல ரெண்டே வீடு தான் இந்த ரோட்ல இருக்கும்.
ஆமாம், இங்கே இங்கே இருக்குது.
பார்க்கவே அழகா இருக்கும்.
என்னப்பா அழுகுற ஏன்ப்பா? பாருங்க, தாய்க்கு நார்மல் டெலிவரி ஆகணும்னு ஒரே ஒரு வாக்கிங் ஒரே ஒரு வாக்கிங் அழுகுறான். அந்த மாதிரி புள்ளைய பார்த்துருக்கீங்களா?
வாக்கிங் போகணுமாங்க இன்னும் ஒரு டைம் போயிட்டா போ.
சரி போயிட்டு வாடி, போடி. நீ போக கூடா, நீ நடந்துட்டு வா.
வா.
அங்கேயே உக்காந்துருக்கேன். ஆ நடந்தே சேர்த்து போயிட்டு வந்துருங்க. இதோட ரெண்டாவது வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன், செகண்ட் டே கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு.
ஆமா,
ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்று போயிட்டு வந்து எனக்கு தலை ரொம்ப மயக்கம் வந்துருச்சு. அப்புறம் நிறைய கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தாங்க, தலைலாம் வலிக்கு ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், நாளைக்கு தான் மூணு ஞாயிற்றுக்கிழமையா, நாளைக்கு தான் ஜிஹெச் போகிறேன். அப்புறம் எங்கள் பாட்டி என்ன நான் வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது இதில் காட்டிடுறேங்க.
ஸ்வீட் வந்து அதுக்கப்புறம் அதிகமா சா சாப்பிடவே கூடாதா, அதனால ஸ்வீட் ஆஹ் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆசை தீர்த்துக்குன்னு பாட்டி வாங்கிட்டு வந்துருக்காங்க.
இங்க பாருங்க.
நான் வேணாம் வேணாம் தான் சொன்னேன். நான் எப்படி புள்ள தாய்ச்சிருக்க முடியுமா?
ஆமா, இவரு எப்பவுமே வேணாம்னு தான் சொல்லுவாரு. எதுக்கு ஊருக்கு வரும்போது எதுக்கு வெட்டியே செலவு பண்ற, வாயா வேணாம் வேணாம்னாராம்.
ஆமாம்.
அப்புறம் எங்க ஆயா தான் வந்தாங்க. அப்புறம் மிச்சர் வாங்கிட்டு வந்துருக்காங்களா, அப்புறம் மாங்காய் அதிகமா இப்போ எடுத்துட்டு வந்தாங்க. இங்க பாருங்க மாங்காய்.
ம்
இத இன்னும் ஒரு பாஞ்சு நாள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்குள்ள
பாஞ்சு நாளே இல்லை, இன்னும் பதினொரு நாள் தான் டெலிவரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடியே பெயின் வந்தால் என்ன பண்ணுவேன்?
ஆஹ் ஓ ஆமால்ல, அதுக்குள்ள சாப்பிட்டுக்கலாங்க.
ம்
அதுக்கப்புறம்
அவளுக்கு சாப்பிட்ற காலம்லாம் இல்லை, வயிற்றுல புளியே கரைக்குது அவளுக்கு. எப்போ எங்கே போவேன் என்ன பண்ண போறேன்னு.
ஆமா, அதுக்கப்புறம் பூ வந்து எங்க ஊர் சைட்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா வைக்க கூடாது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்பவே கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டாதான் உண்டு, குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் வைக்கவே கூடாது. அதனால ஃபர்ஸ்ட் சிவா வயிற்றுல இருந்தப்போ எங்க ஆயா வரும்போது மறக்காம பூ வாங்கிட்டு வந்தாங்க. அப்பவும் கரெக்டா டெலிவரி டைம் தான் வந்தாங்க. இந்த டைமும் பூ
அப்போ என் பாட்டி வந்துட்டு போனால் டெலிவரி ஆக போகுதுன்னு அர்த்தம்.
அப்ப வந்து ஆமா அப்ப வந்துட்டு போனாங்க. அப்பவும் பாத்துக்கோ மனசுலயே நினைச்சேன். நான் எங்க அம்மா கிட்ட என்ன சொன்னேன்னா, அப்படியே செல்ஃபில நான் எங்க அம்மா கிட்ட என்ன சொன்னேன்னா, போன் அடிச்சு யாருமே கேட்கலையா. எங்க பாட்டி போன சிவா வயித்துல இருக்கும் போதெல்லாம் விசாரிச்சாங்க. இந்த டைம் விசாரிக்கலன்னோடனே, அம்மா நீ குழந்தை பிறந்தா யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது, உன்கிட்ட யாராவது கேட்டாங்களா அவங்களுக்கு மட்டும் ஃபோன் அடிச்சு சொல்லு, மற்றபடி நீ ஆயாவுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு சொல்லவே கூடாது ஆ அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ஈகோ ஆனால் அவங்களே வந்துட்டாங்க. என்னன்னா
காலங்காத்தாலே ஃபோன் வந்துச்சு ஆறு மணிக்கெல்லாம். யாரா இதுன்னு பார்த்தா எங்கள் ஆயா தான். அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு தான் வர்றதா சொன்னாங்க. அப்புறமே திடு திடுன்னு கிளம்பி வந்துட்டாங்க.
அப்புறம் வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, இது யாரோட வீடுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது வந்து எங்கள் மாமியார் வீடுங்க, என் வீடுலாம் கிடையாது.
ஆமாம் கேட்டு
நாங்கள் வந்து அம்பாரங்கிற ஒரு ஊரில் இருக்கோம்.
ஆ
நாங்கள் அப்பப்போ வருவோம் போயிடுவோம். நமக்கு இது நம்ம வீடு கிடையாது. நம்ம ஆமாம் வந்துருக்கோம்.
சேத்தியத்தோப்பு சைடுங்க. டெலிவரிக்காக வந்திருக்கோம், வேற எதுக்காகவும் இல்லை.
ஆமாம்
டெலிவரி முடிஞ்சதுன்னா நாங்கள் எங்கள் பெண்ணாடத்துக்கே போயிடுவோம், அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆமாம்
அம்பாள்புரங்க இந்த ஊர். அதிக பேர் இந்த ஊர் சைடு இருந்து கிருஷ்ணாபுரத்துலேருந்து ஆ கமெண்ட் பண்ணுறீங்க கிருஷ்ணாபுரம் ஹாஸ்பிட்டலா அப்படின்னு.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்களே. ஆமாம்
ஆமாங்க, கிருஷ்ணாபுரம் ஹாஸ்பிட்டலு தான். அங்கே தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். அங்கே தான் டெலிவரியும் பார்க்கலான்னு இருக்கிறோங்க.
பார்க்கலான்னு இருக்காங்க தான் போகிறோம். முடியா பட்சம் தான் துரத்தி விடுவாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு இங்கே பார்த்துருவாங்க.
ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே வாட்டர் லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இங்கே வந்து இங்கே தான் டெலிவரி ஆகும். நான் தான் இங்கேருந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது எல்லாம் இங்கேருந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும்.
ம்
சிதம்பரமாக இருந்தால் அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். போன டைம்லாம் நான் எதுவுமே எனக்கு தெரிஞ்சிக்கல.
ஏன்னா அங்கே கடைலாம் இருக்கு.
ஏன்னு கேட்டிங்கன்னா மாமியாரே ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்க இருந்துக்கிட்டாங்க, நாங்கள் எங்கேயுமே போகல. நான் அப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாக்குவாதத்தால் நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். ஆனால் இந்த டைம் கூட இருக்கிறதுனால ரொம்ப ஒரு பயமாக இருக்குது.
ம்
எனக்கு பயமாக இருக்குது இப்போ குழந்தை பார்க்க போகிறது.
ஆமாம். ஏமா எங்கள் சிவா வேற ரொம்ப அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவனை வேற எங்கள் அம்மாவாலையும் சமாளிக்க முடியல, யாராலையும் சமாளிக்க முடியல. எங்கள் பாட்டி ஆலம்பாடிக்கு கூட்டிகிட்டு போய் என்கிட்ட கொண்டாந்து விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. அவன் சும்மாவே இருக்க மாட்டான். எந்த நேரம் பார்த்தாலும் எதையாவது ஒன்று எடுத்துக்கிட்டே இருப்பான்.
அடுத்து
அதனால யாரை நம்பியும் விட முடியாது.
என்கிட்ட தான் கண்ட்ரோலாக இருப்பாங்க. ஏன்னா நான் அடிச்சு போடுவேங்கிறதுனால சொன்னால் அப்படியே நிக் ஏதாவது பண்ணுறான்னா நான் நிற்பான். அங்கே போதாங்க போனால் கேட்பான்.
ஆமாம்
இவங்க யாரையும் மதிக்க மாட்டான். அவன் பாட்டும் அவன் இஷ்டத்துக்கு தான் ஆடுவான்.
ஆமாம் ஆ
அது ஓரளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ம் ஆமாம்.
அப்புறம் நேற்று பாட்டி வந்ததுக்கு இந்த இஞ்சி ஊறுகாய் எப்படி அரைக்கிறதுன்னு கேட்குறாங்க. வந்தவங்களுக்கு நல்லா விசாரிக்கல, நான் கொண்டு விட்டுட்டேன்.
அவங்களையே அரைச்சு கொடுத்துதான் எங்க அம்மா போக சொன்னாங்க. இவரு அதுக்குள்ள ஒரு அவசரங்க. அவங்க இருந்து அரைச்சு கொடுத்துட்டே போயிருப்பாங்க. இவரு வாய நான் உன்னை கொண்டு போய் விடுறேன் விடுறேன்னு இவரும் கொண்டு.
அவங்க ஏன்னா ஆடு நிறையா வச்சுருக்காங்க. தாத்தா வேற வந்து திட்டுவாங்கன்னு சொன்னாங்களா. சரி வாங்க, அதனால போயிட்டு நேராக சேத்துக்குள்ள கொண்டு பஸ் ஏறி போய்க்காயான்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன் நான்.
ஆமா, எங்க தாத்தாவுக்கு அவ்வளோ கண்ணு புரியாதா, அதனால சரி.
ம் அவங்கள அப்புறம் வச்சுக்கிட்டு இங்கே அதை அரைச்சி கொடு இதை அரைச்சி கொடுன்னு சொன்னால் என்ன பண்ணுறது?
ஆஹ் நான் எங்க அம்மா தாங்க அரைச்சாங்க. இது வந்து பிஞ்சு இஞ்சிங்கிறதுனாலயா என்னன்னே தெரியல, கசக்குது.
கொஞ்சம் கசக்கும்.
எங்க அம்மா கிட்ட நான் ஒரு மெத்தட்ல சொல்றேன், எங்க அம்மா எங்க ஆயா சொன்ன மாதிரியே அரைக்குது. லைட்டா வெல்லம் போடுமா அப்படிங்கிறேன். நான் வீடியோல
அதெல்லாம் தேவையில்லை, கசத்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹ் சாப்பிட்டுக்கிறியா? எனக்கெல்லாம்
நான் டீ குடிக்கிறத நிறுத்திட்டேங்க. இனிமேல் என்னைக்கு இந்த பிரச்சனை சொன்னாங்களோ இனிமேல் டீக்கு எதையுமே குடிக்கிறதுல முடிவு பண்ணிட்டேன்.
நீ டீ குடிக்க மாட்டோம் அப்படியே உலகமே அழிஞ்சு போயிரும்.
இல்லை இல்லை உண்மையாக தான்.
குடிக்க மாட்டேன்னு சொல்றாருங்க. உடனே என்ன சொல்றாருன்னா, டீ நீ குடுத்தியா அப்படின்னு கேக்குறாரு.
ஆ ஆ
நான் குடிக்கிறியா குடிக்கலையான்னு கேட்பேன். வைக்கிறது கரெக்டா வைக்கிறதுக்காக கேட்பேன். இன்னைக்கு வந்து சரின்னு அவருக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு வேணாங்கிறாரு. வைக்காத அன்னைக்கு டீ வேணுங்கிறாரு. என்ன பண்ண முடியும்? அவங்க அம்மாயி வருவாங்கங்க, இன்னும் ஆளை காணோம்.
ம் அவ்வளோதாங்க. மற்றபடி இந்த விளாக் என்னால் நிற்கவும் முடியல, வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு தலையை சுற்றிக்கிட்டே இருக்குது, இங்கெல்லாம் வலிக்குது, என்ன கருமமோ தெரியல, எல்லாம் புதுசாக இருக்குது.
அடுத்தது சண்டே விளாக் நாளைக்கு போடுறோங்க.
இந்த இந்த விலாகை எப்படியே இதுக்கு மேலே அந்த வீடியோ வந்து எடுக்க ட்ரை பண்ணுங்க.
ஆமாம், கண்டினியூ பண்ணுறோம்.
அது இல்லாமல் நாங்கள் வீடியோ போட்டாகணுங்கிற கட்டாயம்.
ஆமாம்
ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது இந்த டெலிவரிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த மாதம் அடுத்த மாதம் எதாவது காசு வந்தாலும்.
ஆமாம்.
அதனால தாங்க இன்னொரு விலாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.